அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஆடி மாத பிறப்பை வரவேற்கிறதுக்காக ஆடிப்பால்னு ஒன்று செய்வாங்க. பிராமின்ஸ்லாம் நிறைய செய்வாங்க. இப்போ நம்மளும் அதான் செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய். இப்போ தேங்காய் வந்து நம்ம ஆட்டி மிக்சியில் போட்டு திருவிட்டு நல்லா பால் எடுத்துக்கணும். இது வந்து ரெண்டாவது பால். நான் ஒரு மூடி வந்து ஏற்கனவே அரைச்சிட்டேன். புதுசாக தேங்காய் உடச்சி இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். இது கொஞ்சம் ஏலக்காய் தூள். இது கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மூணாவது பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முதல் பாலும் ரெண்டாவது பாலும் எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம குக்கரில் இந்த மூணாவது பாலை ஊற்றி வேக போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சும்மா பாத்திரத்தில் கூட வேக போட்டுக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த அரிசி கூட ஒரு சும்மா ஒரு பத்தே பத்து பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். ஏன்னா வெறும் அரிசியாக போட வேண்டாங்கனால சும்மா ஒரு பத்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அரிசி கொஞ்சம் ஊறிடுச்சு. இந்த பருப்பு கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம அரைக்கலாம். இப்போ நம்ம ஊற போட்ட அரிசியும் பருப்புமே நல்லா ஊறிடுச்சு. சும்மா நான் ஒரு பத்து பருப்பு தான் போட்டிருக்கேன். பருப்பு இஷ்டமானா சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாமல் ஒரு ரவை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ குக்கரில் இல்லைன்னா சட்டியில் வேக போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சதை வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். இது வந்து கிண்டாமல் விட்டுட்டோம்னா அடியில் போய் அப்படியே அரிசி உட்காந்துரும். அதனால் கொஞ்சம் நல்லா கிண்டிக்குவோம். நான் இப்போ மிக்சி கழுவின தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மூணாவது தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்காமல் கிண்டிடணும். ஏன்னா மூடி வச்சோம்னா டக்குன்னு பிடிச்சிரும். பாருங்கள், சடனாக உடனே திக்காயிருச்சு. இப்போ இந்த கொஞ்சமாக மூணாவது தேங்காய் பாலை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வெந்து வரட்டும். அப்புறம் ஒரு விசில் போட்டு வேக வச்சிட்டோம்னா போதும் நமக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அரிசி வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம மூடி போடாமலே சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஆனால் பக்கத்துலேயே நின்று கிளறிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் எவ்வளோ வெந்துருச்சு பாருங்கள், நிறைய வந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த மூணாவது தேங்காய் பால் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு பால் வேறு சேர்க்கணும். அதை ஃபுல்லாகவே நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நல்லா நான் பாகு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு போல் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கொதிச்சோடனே இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் கல் மண்ணெல்லாம் இருக்காது. பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு விசிலுமே விட்டு எடுத்துட்டேன். பொங்கி மேலே வந்துடாமல் அப்படியே அமர்த்தியாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் ருசிக்காக கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குவோம். இதோட போட்டுடுறேன்.
இப்போ நம்ம கொஞ்சம் இது போக விட்டி நம்ம அப்புறம் வந்து ப்ரெஷர் போக விட்டி நம்ம ஏலக்காயும் பாலும் சேர்த்துக்கலாம். இன்னும் வெல்லம் சேர்க்கணும். நம்ம குக்கரோட வெயிட் எடுத்தாச்சு. ஏன்னா அது அரிசி வந்து கொஞ்சம் வெந்துடுச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இப்போ வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்குவோம். அதை அப்படியே உருக விட்டுட்டோம்னா நல்லா உருகிடும். அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டுடலாம். இப்போ நம்மளோட வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக ஒரு பத்து முந்திரி பருப்பு போல் நெய்யில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து சேர்த்தாச்சு. இப்போ நம்மளோட கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்குவோம். இனிப்பு உங்கள் தேவைக்கு தகுந்த அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுதான் நம்மளோட சூப்பரான ஆடிப்பால். லேசாக ஒரு கொதி மட்டும் விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் இருக்குது, நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம எடுத்து வச்ச ஒரு மூடி தேங்காய் பாலும் சேர்த்துச்சு. சூப்பரான நம்மளோட ஆடிப்பால் ரெடி ஆயிடுச்சு. அரிசி ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும் உங்களுக்கு. ஒரு மூடி தேங்காய்க்கு ஒரு கப்பு வெல்லம். லேசாக சுற்றி ஒரு கொதி வந்தோன்னே நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, முறிஞ்சிரும். நம்மளோட சூப்பரான ஆடிப்பால் சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படி நீங்கள் மாசப்பரப்புக்கு செய்ய முடியலன்னா ஆடி வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் செய்யலாம். அதான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ஆடிப்பால் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிரும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். சூப்பரான நம்மளோட ஆடிப்பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஆடி வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் செய்யலாம்.